முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கான வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திற்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களை, விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை, செயல்திறன் கொண்ட உங்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது ஜனவரி மாதமானது நீங்கள் நினைத்ததை அனைத்தையும் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. குரு, செவ்வாய், கேது பகவான் மூலம் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகிக் கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து பல எதிர்பார்ப்புகளை மனதில் நினைத்து கொண்டு நீண்ட நாட்களாக செயல்பட்டு கொண்டு இருப்பீர்கள். அது எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நாளாகவும் மாதமாகவும் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வரவுகளை, தேவையில்லாத வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது செலவை விட வரவுகள் வந்து உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த அனைத்து நெருக்கடிகள், தடைகள் அனைத்தும் நீங்க ஆரம்பிக்கும். அதாவது பக்கத்துல கடையில வியாபாரம் ஆகும், நம்ம கடையில இல்லாம இருக்கும், அந்த மாதிரிலாம் பல நெருக்கடிகள் உங்களை சுற்றி கொண்டே இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கக்கூடிய மாதமாக வருடமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நியாயமான செயல்களில் லாபத்தை வந்து உண்டாக்குவார். நீண்ட நாட்களாக வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என பல முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள். அந்த முயற்சியானது இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வர இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியோர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நன்மை ஏற்பட இருக்கிறது. குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீர்கள். பல வருடமாக நீங்கள் உங்களது குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கும். அதற்காக நீங்கள் ஒரு முக்கிய வேண்டுதலை முன்வைத்து இருப்பீர்கள். தற்பொழுது அது நடந்திருக்கும். அதற்காக வேண்டுதலை நீங்கள் முடித்து இருப்பீர்கள். பிள்ளைகள் பற்றி மனதில் ஒரு கவலையானது எப்பொழுதுமே ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். உங்களை சுற்றி எத்தகைய நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் வெளியில் எளிதில் வர முடியும். உடல் நிலையில் இருந்த அனைத்து பாதிப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எதிர்ப்பு அதாவது எதிர்ப்புகளையும் போட்டிகளையும் சமாளித்து முன்னேற்றம் அடைவீர்கள் நீங்கள். அப்படி ஒரு மாதமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஜனவரி மாதம். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் அனைத்துமே முடிவிற்கு வர இருக்கிறது. ஒரு சிலர் மட்டுமே புதிய சொத்தும் வாங்குவதற்கு முயற்சிகள் கைகூட இருக்கிறது. பொன் பொருளும் சேர்க்கையும் வந்து அதிக அளவில் நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் குடும்பத்தினரை, அதாவது வீட்டில் இருக்கிற பெரியோரையோ சரி, கணவன் மனைவியோ, மனைவி கணவன் கணவனையோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது.
வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்பது மிக மிக நல்லது. மாணவர்களுக்கு படிப்பிலானது கவனம் இப்பொழுதிலிருந்து கூட ஆரம்பிக்கும். விருச்சிக ராசியில் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதமானது மிகவும் நன்மையான மாதமாக இருக்கிறது. சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் எதில் ஒன்றிலுமே நீங்கள் எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, ஒரு செயலை செய்வதற்கு முன்பு நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதாவது புதிதாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, வேலைக்கு எங்கேயாவது செல்ல இருந்தாலும் சரி, ஒரு இது செல் அதாவது ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க பல முறை யோசித்து செயல்படுவது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். வழக்கமான வேலைகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தி வருவது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய உடல் ரீதியாக பல சங்கடம் ஏற்பட்டினாலும் அவற்றை நிவாரணம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. தேவையில்லாத சிறு சிறு தொந்தரவுகள் உடலில் தோன்றினாலும் கூட அதிலிருந்து நீங்கள் விடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் தடையின்றி கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள் அதிக அளவில் ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் ஏற்பட இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் தற்பொழுது கைகூடி வர இருக்கிறது. புத பகவான் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொள்ள முடியும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்க முயற்சிகளை லாபமாக்குவார். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை அனைத்தையுமே நீக்கி வைப்பார். இதனால் நீங்கள் வந்து உத்தியோகத்தில் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக நீங்கள் வேலைக்கு செல்ல வேண்டாம் என்ற நிலை கூட ஏற்பட்டிருக்கும். இனிமேல் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அனைத்து பிரச்சனைகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திலிருந்து முடிந்தே தீரும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு புதிய முயற்சி செய்தவர்கள் அனைவரது கனவும் நனவாக இருக்கிறது. அதாவது முதல் முறையாக வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என பல முயற்சிகளை நீங்கள் செய்து இருப்பீர்கள். அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஏற்பட இருக்கிறது. புதிய தொழில் தொடங்குவதற்கான திட்டங்கள் தீட்ட வைப்பார். எத்தனை சங்கடம் வந்தாலும் அவற்றிலிருந்து உங்களால் எளிதில் வரக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. மாணவர்களுக்கு இந்த மாதமானது மிகவும் சாதகமாக இருப்பதால் தானாகவே அவர்கள் படிப்பில் அக்கறை கூட ஆரம்பிக்கும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை விவேகத்துடன் செயல்பட்டு எந்த ஒன்றிலும் வெற்றி கண்டு வரும் உங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் மிகவும் யோகமான மாதமாக இருக்கிறது.
மாதம் முழுவதும் புத பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்த வேலைகளை எளிதில் நடத்தி முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தம் அனைத்துமே உங்களது கைக்கு எளிதில் வந்து சேர இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட அனைத்து தடைகளும் விலக ஆரம்பிக்கும். கேட்டு இருந்த இடத்திலிருந்து கடன், தொழில் தொடங்குவதற்கான எதிர்பார்த்த அனுமதி அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. அதாவது ஒரு இடத்தில் பணம் வந்து எதிர்பார்த்து கொண்டு நீங்கள் காத்திருப்பீர்கள். ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். தடைபட்டு இருந்த அனைத்து வேலைகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி தொடங்கியதுமே நடங்க ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் பொருளாதார நெருக்கடியில் இருந்து உங்களை விடுவிப்பார். நீங்கள் எதையும் நினைத்து கவலைப்பட தேவையில்லை. எதிர்பார்த்த வரவு அதைவிட அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். சிறு வியாபாரத்திலும் லாபம் அதிகரித்து காணப்படும். உழைப்பாளர்கள் நிலையானது சற்று மேலும் உயர்ந்து காணப்படும். சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் அதிக அளவில் சேர்க்கை சேர ஆரம்பிக்கும். பணத்திற்கு ஒரு கவலையும் இருக்காது. குடும்பத்தில் ஏற்பட்ட அனைத்து நெருக்கடிகளும் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அதனால் எதையும் நினைத்து நீங்கள் கவலை கொள்வதே தேவையில்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே புதிய சொத்து வாங்கும் முயற்சியானது கைகூடி வர இருக்கிறது. நிதி நிறுவனம் நடத்தி வருபவர்கள் நிலையானது மேம்பட்டு காணப்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இருந்திருப்பார்கள். தற்பொழுது அந்த பணமானது உங்கள் கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் அனைத்துமே உங்களுக்கு மீதி அதாவது மிகப்பெரிய அளவில் லாபத்தை மட்டும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் உழைப்பும் அதிகரித்து காணப்படும். பணியாளர்களுக்கு வேலை பளுவானது கூடும். பணியின் காரணமாக உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் அதிகரிக்கும் என்பதால் இந்த காலத்தில் நீங்கள் நிதானமாக செயல்படுவதும் பிறரை அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு மிக மிக நல்லது. மாணவர்கள் ஆசிரியர் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது மிகவும் நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.